ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. இன்றைக்கி வந்து டே 3ங்க. எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஓஷன் கேக் வந்தாச்சுங்க. இது வந்து ப்ரைவேட் ஐலாண்டுங்க. MSC க்ரூஸோட ஐலாண்டு தான். மற்ற க்ரூஸ்லாம் இங்கே வராதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மதியம் 2 மணிக்கு ரீச் ஆச்சுங்க. முத நாள் ஈவினிங் 6 மணிக்கு வந்து பஹாமாஸ்லேருந்து எடுத்தது இல்லைங்களா ஷிப்பு. காலையில் வந்து ஃபுல்லாக ட்ராவல்லே இருந்தோங்க. மதியம் 2 மணிக்கெலாம் இங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ 2 நாளாக வந்து க்ரூஸில் வந்து பார்த்திங்கன்னா நைட் டைம் தான் ட்ராவல் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது ஷிப்பில். இன்றைக்கி வந்து டே டைமே பார்க்குற மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ட்ராவல் டைமே ரொம்ப நல்லா இருந்தது. 2 மணிக்கு வந்து கரெக்டாக ரீச் ஆகிட்டோங்க. எங்களோட பால்கனிலேருந்து வியூ வந்து பார்த்திங்கன்னா அந்த பீச்சை ஃபேஸ் பண்ணி தான் இருந்தது. பார்க்குறதுக்கு அவ்வளோ லைவ்லியாக செம்ம சூப்பராக இருந்ததுங்க. எங்களோட ரூம் வந்து பார்த்திங்கன்னா 13th ஃப்ளோருங்க. ரூம் நம்பர் வந்துங்க 13030ங்க. நம்ம வந்து க்ரூஸ் புக் பண்ணும்போதே என்ன ரூம் வேணும் அப்படிங்கிறதையுமே நம்ம புக் பண்ணிக்கலாம். நீங்கள் MSC cruise book பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சைடு இருக்க ரூம்லாம் புக் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஃபேஸிங் வந்து ஃபுல்லாக அந்த லைட் ஹவுஸை ஃபேஸ் பண்ணி தான் இருக்குதுங்களா. ரொம்ப நல்லா இருக்குது வியூங்க. ஏன்னா நம்ம லைட் ஹவுஸ்லேயுமே மேலே போய் அந்த ஃபுல் வியூ பார்க்கலாம் போல் இருக்குது. நம்ம அதை ஃப்ரீயாக பால்கனிலேருந்தே பார்த்துக்கலாங்க. ஏன்னா அந்த லைட் ஹவுஸில் வந்து டாப்பில் போய் பார்க்குறதுக்கு நம்ம பே பண்ணணுங்க. பட் இங்கே வந்து நம்ம பால்கனிலேருந்தே ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ காலையில் வந்துங்க பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு மதியம் வந்து லஞ்சுமே சாப்பிட்டு தாங்க கீழே போனோம். ஏன்னா இங்கே வந்து க்ரூஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே டாக் பண்ணிட்டாங்க. மறுபடியும் எப்போ எடுப்பாங்கன்னா அடுத்த நாள் சாயங்காலம் 6 மணிக்கு தாங்க. ஸோ 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரைவேட் ஐலாண்டில் தான் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். ஐலாண்ட் வந்துங்க ரொம்ப நல்லா இருந்தது. தண்ணி கலர் மட்டும் பாருங்கள், அப்படியே எப்படி வந்து ஒரு ஒரு கலராக இருக்குதுன்ட்டு ரொம்ப அட்ராக்டிவான கலருங்க. ஸோ இங்கே வந்து இன்றைக்கி வந்து என்ன பிளானுன்னு பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு ரீச் ஆச்சுது இல்லைங்களா. ஸோ நம்ம ஐலாண்டில் போய் ஃபுல்லாக பீச்சில் விளையாண்டுட்டுங்க. அங்கே ஸ்பா இருக்குது. அப்புறம் அங்கே சின்ன சின்ன ஷாப்ஸுமே இருக்குதுங்க. ஒரு ஷாப்போ 2 ஷாப்போ தான் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு எகெயின் ஷிப்புக்கு வந்துட்டுங்க. ஷிப்லேயுமே நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது இல்லைங்களா. அதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து நைட் வந்து பார்த்திங்கன்னா லைட் ஹவுஸ் ஷோவுமே நடக்குதுங்க. 9 o'clock ஒன்று, 10:30க்கு ஒரு ஷோ நடக்குது. ஒரு 10 மினிட்ஸுக்கு அந்த லைட் ஹவுஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக லைட்ஸ் போட்டு வித் மியூசிக்கோடங்க கசிபோலாம் இருக்குதுங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஜேலாம் போட்டு செம்ம ஆட்டம் பாட்டமாக தான் இருக்கும் போல் இருக்குதுங்க. இந்த ஐலாண்ட் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்சியோட ப்ரைவேட் ஐலாண்ட் இல்லைங்களா. ஸோ அந்த ஷிப்பு வந்து டாக் பண்ணும்போதே அந்த ஐலாண்டை ஒட்டி தான் டாக் பண்ணியிருந்தாங்க. நம்ம எத்தனை டைம் வேணால் வெளில போய்க்கலாங்க, எவ்வளோ டைம் வேணால் உள்ளே வந்துக்கலாம். மல்டிபிள் என்ட்ரிஸ் அலோடு தான். ஒவ்வொரு டைமும் வெளியில் போகும்போதும் சரி உள்ளே வரும்போதும் சரிங்க கார்டை ஸ்வைப் பண்ணிட்டு தான் வரணும். ரிட்டன் வரும்போது ஒரு ஒரு டைமும் செக்யூரிட்டி செக் பண்ணிட்டு தான் பேக்லாம் செக் பண்ணிட்டு தான் அலோவ் பண்ணுவாங்க.
இந்த ஐலாண்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த ஐலாண்டுக்குள்ளே என்டர் ஆகும்போது இப்படி தாங்க என்டர் ஆகும். உள்ளே போகும்போதே அங்கே ஒரு ரிசப்ஷன் இருக்குங்க. அங்கே வந்து இங்கேருந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது இந்த ஐலாண்டில். அந்த ஆக்டிவிட்டீஸ்க்கெலாம் புக் பண்ணுறதுக்கான ஏரியா இதுதாங்க. இங்கே வந்து புக் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இங்கே இல்லாமல் ஆன்லைன்லேயுமே பண்ணிக்கலாங்க. ஒரு சிலர் நேரில் வந்து பண்ணுறவங்க இங்கே வந்து பண்ணுவாங்க. இங்கே போனோடனையுங்க உள்ளே எவ்வளோ வாழை மரம் இருக்குதுங்கிறீங்க. நிறைய வாழை மரங்க. வாழை மரத்தை பார்த்தோன்னே அவ்வளோ ஆசையாக போயிடுச்சு. சூப்பர் சூப்பராக இருந்ததுங்க. அதுவும் ஒரு சில வாழை மரத்தெலாம் பார்த்திங்கன்னா வாழைத்தாரே தொங்கிட்டு இருந்தது. இந்த ஐலாண்டுங்க மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 95 ஏக்கருங்க. இந்த ஐலாண்டு வந்து முன்னாடி வந்து வேற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து மைனிங்காக யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க போல இருக்குது. அது கொஞ்ச நாள் ஏதோ அபேண்டன் பண்ணிட்டாங்களாட்டுறதுக்குங்க. எகெயின் வந்து MSC வந்து 2015 பஹாமியன் கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு 100 இயர்ஸ்க்கு வந்து லீஸ் போட்டுங்க இந்த ஐலாண்டை வந்து ஃபுல்லாக ரெனோவேட் பண்ணி கிட்டத்தட்ட $200 மில்லியன் செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஐலாண்டு. ஐலாண்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பா இருக்குதுங்க, இது ஸ்டோர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து அந்த ஐலாண்டை சுற்றி பார்க்குறதுக்கு வந்துங்க ஃபுல்லாக ட்ராம் தாங்க. நம்ம வந்து அங்கே ட்ராம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எந்த பீச்சில் இறங்கணுமோ அது இறங்கிக்கலாங்க. நம்ம ஐலாண்டை ஃபுல்லாக என்டையர் ஐலாண்டை சுற்றி பார்க்கணும் அப்படின்னா ட்ராமுக்கு வந்து நம்ம பே பண்ணணுங்க. இல்லை நமக்கு வந்து அங்கே வந்து பீச் வந்து பார்த்திங்கன்னா நார்த் பீச்சு, சவுத் பீச் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் அந்த லைட் ஹவுஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த லைட் ஹவுஸ் கீழே இந்த பே ஹவுஸ் பீச்சுன்னு இருக்குது. அது வந்து ஷிப்பை ஒட்டியே தான் இருக்குது. அதுக்கு நம்ம ட்ராம் தேவையில்லைங்க, நடந்தே போய்க்கலாம். அப்புறம் பிமினி பீச்சுன்னு இருக்குது. இது எல்லா பீச்சுக்குமே நம்ம ட்ராமில் வந்துங்க நம்ம ஏறி போய்க்கலாம். ஏறி போயிட்டோம்னா அந்த ஒரு ஒரு பீச்சில் வந்து அவங்க ஸ்டாப் பண்ணி இது பண்ணிக்குவாங்க. MSCயில் வந்து பார்த்திங்கன்னா கிளப் மெம்பர்ஸ்ன்னு தனியாக இருக்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணி கிளப் மெம்பரில் ஆட் ஆகிக்கணும் போல இருக்குது. அந்த கிளப் மெம்பராக இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தனி சலுகை இருக்குதுங்க. ஷிப்லேயுமே ரூம்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேறு தான். ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருந்ததுங்க. இங்கே பீச் ப்ரைவேட் ஐலாண்ட்லேயுமே பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு ப்ரைவேட் பீச் இருக்குதுங்க. அந்த பீச்சில் வந்து நமக்கு அலோடு கிடையாது. பட் இந்த பீச்சே போதும் போதுங்கிற அளவுக்கு தாங்க இருக்கும். எல்லாமே ஒரே தண்ணி தான். ஸோ இதுவே நல்லா இருந்ததுங்க. எங்களுக்கு வந்துங்க நார்த் பீச்சு, சவுத் பீச் எல்லாமே போயிருந்தோம். பட் எல்லா பீச்சை கம்பேர் பண்ணும்போதுங்க இந்த லைட் ஹவுஸ் கிட்ட இருக்க பீச் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஏன்னா பீச் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷிப்புக்கு கீழேயே இருந்ததுங்க. தண்ணியுமே ரொம்ப கிளியராக இருந்தது. அந்த வாட்டர் வந்து அங்கே எங்கேயுமே தேங்காமல் போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்ததுங்க. அந்த சவுத் பீச்லேயும் இதுலேயும் வந்து வாட்டர் கொஞ்சம் ஸ்மெல் அடித்த மாதிரி ஒரு ஃபீலுங்க. பட் இங்கே வந்து அந்த மாதிரி இல்லைங்க, ரொம்ப நல்லா இருந்தது. பட் ஒன்றே ஒன்றுங்க, இந்த பீச்சில் வந்து திரும்புகிற பக்கமெல்லாம் இகுனா வந்து நிறைய இருந்ததுங்க. அதுவும் சின்ன சைஸ்லாம் இல்லைங்க, நல்லா கை நீளத்துக்கு நல்லா பெருசு பெருசாக இருந்தது. இந்த பூவை பாருங்களேன், எனக்கு இந்த பூ ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த பூவோட வாசம் வந்து இந்த வாழைப்பழம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு மாதிரி ஒரு பயங்கரமான வாசம் இருக்குங்க. ஊர்லெல்லாம் கோயிலில் வச்சுருப்பாங்க அந்த பூவு. இங்கே நிறைய இருந்ததுங்க. இந்த ஐலாண்டில் மட்டுங்க கிட்டத்தட்ட 80,000 பிளான்ட்ஸ் இருக்குதுங்களாம்மா. நிறைய ட்ரீஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஃப்ளவரிங் பிளான்ட்ஸு, மார்னிங் க்ளோரின்னு நிறைய வெரைட்டி வெரைட்டிஸ் ஆஃப் பிளான்ட்ஸ்லாம் கூட நிறைய வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த ஐலாண்டை வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அது இல்லாமல் பீச் சேர்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம ரெண்டில் எடுத்துக்கலாங்க. கபானாஸுமே ரெண்டில் எடுத்துக்கலாங்க. சைஸுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வேரி ஆகும். நாங்கள் வந்து மதியம் 2 மணிக்கு ரீச் ஆனோம் இல்லைங்களா, செம்ம வெயிலாக இருந்ததுங்க, பயங்கர வெயில். ஸோ நாங்கள் என்ன பண்ணோன்னா ஷிப்லேருந்து இறங்கிட்டுங்க ஃபஸ்ட்டு போய் ஐலாண்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். ட்ரெஸ்லாம் எதுவுமே எடுத்துகிட்டு போகலைங்க. அங்கே போய் என்னென்ன எப்படி எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டுங்க, எந்த பீச்சில் விளையாட போகிறோங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மறுபடியும் வந்து நம்ம ட்ரெஸ்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க சும்மா தான் போனோம். அந்த கார்டு மட்டும் எடுத்துகிட்டு தான் போனோம். ஏன்னா நமக்கு தான் வந்து ஷிப்பில் வந்து மல்டிபிள் என்ட்ரிஸ் வந்து எத்தனை டைம் வேணால் போய்க்கலாம், எத்தனை டைம் வேணால் வந்துக்கலாம் இல்லைங்களா. ஷிப்பும் பக்கத்துலேயே தான் இருந்தது. ஸோ அதனால் சரின்ட்டு போனோங்க. அங்கே உள்ளே போகும்போது அந்த நார்த் பீச் சவுத் பீச் கிட்டலாம் போகும்போதுங்க இந்த பிளேஸ் கிட்ட போனோம். இந்த பிளேஸ் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜு, ரெண்டு சைடுமே தண்ணிங்க. ஒரு மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த பேக்ரவுண்டே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அங்கே ஃபோட்டோ எடுத்தோம்னா அந்த பேக்ட்ராப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. தண்ணியுமேங்க 3 கலராக இருந்ததுங்க. அந்த ஸ்டார்டிங்கில் ஒரு கலரு, கொஞ்சம் உள்ளே போனதுக்கப்புறம் ஒரு கலரு, இன்னும் கொஞ்சம் உள்ள கலர் போனால் ஒரு கலருங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இது இல்லாமங்க ப்ரைவேட் ஐலாண்ட் இல்லைங்களா, ஸோ கூட்டமுமே ரொம்ப கம்மியாக தாங்க இருந்தது. நம்ம க்ரூஸில் வர மக்கள் மட்டும்தான் இருந்தாங்க, வேறு யாருமே இல்லைங்க. இங்கே ஐலாண்ட்லேன்னு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னாங்க, இது ஷாப் இருக்குதுங்க, அதுக்கப்புறம் ஸ்பா இருக்குங்க. உள்ளே வந்துங்க ரெஸ்ட் ரூம்ஸ் நிறைய இருக்குதுங்க. ஒரு ஒரு பீச்சுக்கும் மினிமம் வந்து ஒரு 2 இல்லைன்னா 3 ரெஸ்ட் ரூமாச்சும் இருக்குதுங்க. ரெஸ்ட் ரூமே ரொம்ப நீட்டாக இருக்குது. வெளியில் வந்து நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிக்கிறதுக்கான அந்த ஃபெசிலிட்டியுமே கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட் ரெஸ்டாரண்ட்ஸ் ஒரு 2-3 இருக்குங்க சின்ன சின்னதாக. ஏன்னா நம்ம பீச்சில் விளையாடும் போது பசிச்சதுன்னா சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரியும் இருக்குதுங்க. இங்கே ஆர்கிடெக்சர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பஹாமியன் ஆர்கிடெக்சராக தாங்க இருந்தது. ஒரு மாதிரி வித்தியாசமான ஆர்கிடெக்சர் தான், ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க. ஒன்று ஒன்று ஒரு ஒரு கலர் நல்லா அடிக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. பயங்கர கலர்ஃபுல்லாக இருந்தது. இங்கே வந்து ஹோட்டல்ஸ், ஐ மீன் ரூம்ஸ் நிறையா இருந்ததுங்க. இந்த ரூம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா டூரிஸ்ட்டு தங்குறதுக்கு இல்லைங்க, அங்கே இருக்கிற எம்ப்ளாயிஸ் தங்குறதுக்கான ரூம்ஸுமே இருந்தது. இங்கே பீச்சுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6 பீச்சுக்கு மேலே இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ ஒரு ஒரு பீச்லேயும் அட்லீஸ்ட் மினிமம் ஒரு லைஃப் கார்டாச்சும் இருப்பாங்க. லைஃப் கார்டு இல்லாமல் பீச்சே இருக்காதுங்க. ஸோ அது வந்துலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃப் தான். இங்கே முக்கால்வாசி க்ரூஸ் பார்த்திங்கன்னா தனித்தனியாக ப்ரைவேட் ஐலாண்ட் வச்சுருப்பாங்க போல் இருக்குதுங்க. ஸோ க்ரூஸில் போகும்போது ப்ரைவேட் ஐலாண்டில் வந்து ஒரு 1 டே 2 டேஸ் வந்து போட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் கூப்பிட்டு போவாங்க போல் இருக்குது. ஏன்னா இங்கே MSC பார்த்திங்கன்னா Ocean Cay வச்சுருக்காங்களா, அதே மாதிரி டிஸ்னி க்ரூஸ் வந்து பார்த்திங்கன்னா கேஸ்டவே கே ஐலாண்டுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க போல் இருக்குதுங்க. அதே மாதிரி நார்வே க்ரூஸுமே அவங்க ஒரு ஐலாண்ட் வச்சுருப்பாங்க போல் இருக்குதுங்க.
அது ராயல் கரீபியன் வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ கேன்னு சொல்லி அது ஒரு ஐலாண்டுங்க. ஸோ இந்த மாதிரி தனித்தனி ஐலாண்டுக்கு போகிறனால என்ன அட்வான்டேஜ்னாங்க, அந்த ஷிப்புமே வந்துங்க ஐலாண்டை ஒட்டியே டாக் பண்ணிடுறாங்க. நம்ம எத்தனை டைம் வேணால் உள்ளே போய்க்கலாம், எத்தனை டைம் வேணால் வந்துக்கலாம். இப்போ இனி தூரமாக கூட்டிகிட்டு போகிறாங்க ஒரு ஐலாண்டுக்குன்னா நம்ம திங்ஸ் எல்லாம் ஒன்றாவே பேக் பண்ணிவிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு மறுபடியும் ஈவினிங் தான் வர முடியும். இங்கே வந்து அப்படி இல்லைங்க, நம்ம நினச்ச நேரத்துக்கு வெளில போய்க்கலாம், நினச்ச நேரத்துக்கு வந்துக்கலாம், அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ ஃபுல்லாக பார்த்துட்டுங்க நாங்கள் என்ன பண்ணோம், ஷிப்பை ஒட்டி இருக்க பீச் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதுதான் அந்த லைட் ஹவுஸ்ங்க. முன்னாடி பார்த்தீங்க இல்லைங்களா, அந்த லைட் ஹவுஸ் கிட்டேயே இருக்க அந்த பீச்சில் தான் விளையாண்டோம். ஏன்னா இந்த பீச்சில் வந்து கொஞ்சம் கூட்டமும் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஸோ பக்கத்துலேயே இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த பீச்சில் வந்து கொஞ்ச நேரம் நல்லா விளையாண்டுட்டுங்க அதுக்கப்புறம் தான் கிளம்புனோம். பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு 6:30 7 மணி வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க விளையாடுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அலோவ் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் லைஃப் கார்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாத்தையுமே வெளில போக சொல்லிடுறாங்க. நம்ம தண்ணிக்கு வெளியில தான் விளையாடுற மாதிரி இருக்கும். இந்த இருட்டிடுச்சுன்னா தண்ணியில் வந்து அவங்க அலோவ் பண்ணுறதே இல்லைங்க. அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த ரூல்ஸ்லாம் வந்து ரொம்ப பக்காவாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பயப்படவே தேவையில்லைங்க. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஷோ வந்து அந்த லைட் ஹவுஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்துங்க 2 ஷோ இருந்ததுங்க. நைட்டு 9 o'clock ஒரு ஷோங்க, அப்புறம் 10:30க்கு ஒரு ஷோ இருந்தது. அது இல்லாமல் இந்த ஐலாண்டில் வந்து நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் இருந்ததுங்க. ஸ்கூபா டைவிங்கு, ஸ்னார்க்லிங்கு, அதுக்கப்புறமா அந்த ஜெட்ஸ்கிங்லாம் போவோம் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் இருந்தது. கோரல்ஸ் பார்க்குறதுக்கு அந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸுங்க. ஸ்டார் கேசிங்குமே இருந்தது. ஸ்டார் கேசிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நைட்டு வந்து 10 o'clock கூட்டிகிட்டு போவோன்னு சொன்னாங்க. 10 o'clock போயிட்டுங்க அங்கே அந்த ஸ்டார் கேசிங் பார்த்துட்டு ஒரு 1 ஹவரில் வர மாதிரி போல் இருக்குதுங்க. அது தனியாக ட்ராமில் தான் கூட்டிகிட்டு போவாங்க போல் இருக்குது. அதெல்லாம் பர் பர்சன் வந்து $100 சொன்னாங்க. என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க, பார்க்கணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். சரின்னு சொல்லிட்டு தான் போய் புக் பண்ணலான்னு போனோம். பட் அதுவுமே புக் ஆகிடுச்சுங்க. பட் என்ன ஆயிடுச்சுன்னா நைட்டு வந்து வெதர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கிங் ஃபுல்லாகவே கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த டூரே வந்து கேன்சல் ஆகிடுச்சுங்க. இந்த பஹாமாஸ் ட்ரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார் கேசிங் தான் மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா அதுதான் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தோம். பட் வெதர் வந்து சப்போர்ட் பண்ணலைங்க. ஸோ தண்ணியில் வந்து ஃபுல்லாக விளையாண்டுட்டுங்க. நாங்கள் ஒரு 7, 7:30க்கெலாம் வந்து மறுபடியும் ஷிப்புக்கு வந்துட்டோங்க. வந்து எல்லாம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எகெயின் வந்து நைட் இந்த லைட் ஹவுஸில் ஷோ இருக்குது இல்லைங்களா, 9 o'clock ஒன்று, 10:30க்கு ஒன்று. ஸோ 9 o'clock show பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெடியாக போயிட்டோங்க. இங்கே வந்து ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம ஷிப்பில் வந்து க்ரூஸ் புக் பண்ணுறோம் அப்படின்னா ட்ரெஸ்ஸு வந்துங்க விதவிதமாக நிறைய எடுத்து வச்சுக்கணுங்க. ஏன்னா ஷிப்பில் வந்துங்க தினமும் நைட்டு வந்து உள்ள ரிசப்ஷன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிலேருந்து 9 மணி வரைக்குங்க ஃபோட்டோஸ் வந்து ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர்ஸை வச்சு நிறைய வளைச்சி வளைச்சி பயங்கரமாக எடுப்பாங்க. பேக் ட்ராப்லாம் டிசைன் டிசைனாக வச்சு ரொம்ப நிறைய எடுப்பாங்க. மினிமம் 6லேருந்து 7 ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருப்பாங்க. தனித்தனியாக அங்கங்கே வந்து பேக் ட்ராப் செட் பண்ணி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. நம்ம தினமும் ஒரு ஒரு ட்ரெஸ்அப் பண்ணி பண்ணி போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஃபைனலாக நம்ம வந்து ஒன்று டிஜிட்டல் காப்பி வேணால் வெறும் டிஜிட்டல் காப்பி மட்டும் கூட வாங்கிக்கலாம். இல்லை பிரிண்ட் வந்து எனக்கு இவ்வளோ பிரிண்ட்டு இவ்வளோ டிஜிட்டல் காப்பி வேணாலும் அப்படியுமே வாங்கிக்கலாங்க. ப்ரைஸ் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மாறும் போல் இருக்குது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோன்னா ஃபுல்லாக டிஜிட்டல் காப்பியே வாங்கிட்டோங்க. $150 சார்ஜ் பண்ணாங்க. ஃபோட்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 150 ஃபோட்டோஸ் வந்துச்சுங்க. அன்லிமிட்டெட் ஃபோட்டோஸ் தான். அன்லிமிட்டடே வந்து டிஜிட்டல் காப்பி 150 சார்ஜ் பண்ணாங்க. பட் நம்ம என்ன தான் ஃபோனில் நம்ம ஸ்டைலில் எடுத்தாலும் அந்த ஃபோட்டோகிராஃபர்ஸை வச்சு ஃபோட்டோ எடுக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து நாங்கள் ஒரு ஒரு நாள் எங்களுக்கு ஃபஸ்ட்டு போய் 2 நாள் தெரியவே இல்லைங்க. சும்மா இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறாங்க, நமக்கு நிறைய பே பண்ணுமோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போயிட்டு ஒரு 2 நாள் ஸ்கிப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஆஃபர்லாம் சொன்னாங்க. டிஜிட்டல் காப்பி அன்லிமிட்டடே கொடுப்போம் $150 அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல டீலாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ட்ரெஸ்அப் பண்ணி, ட்ரெஸ்அப் பண்ணி ஃபேமிலி ஃபோட்டோ, சோலோ ஃபோட்டோன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம அங்கே போய் ஒரு ஃபோட்டோகிராஃபர்கிட்ட தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரே நாள்லேயே ஒரு 4-5 பேக்ட்ராப் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, ஒரு 4-5 ஃபோட்டோகிராஃபர்ஸு. ஸோ ஒரு ஒருத்தர்கிட்டையுமே நம்ம ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழகாக எடுத்திருந்தாங்க, செம்ம சூப்பராக இருந்ததுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓஷன் கே அந்த ஐலாண்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த அன்னைக்கெலாம் வெளியில் வந்துங்க அந்த ஐலாண்டு கிட்ட ஷிப்பை ஒட்டிலாம் வந்து நிறைய ஃபோட்டோவுமே எடுத்து கொடுத்தாங்க. அவங்களே நிறைய போஸ்ட் சொல்லுவாங்க, இப்படி நில்லுங்க அப்படி நில்லுங்கன்னு நிறைய போஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ நம்ம க்ரூஸ் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய ட்ரெஸ்ஸஸ் எடுத்துகிட்டு போகணுங்க. அதே மாதிரி பார்ட்டி வேர் ட்ரெஸ் ஒரு நாள் கண்டிப்பாக போடுவோங்க. அந்த பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸுமே எடுத்துகிட்டு போனோம்னா அந்த ஒரு நாள் எல்லாருமே அந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து எடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் மட்டும் மிஸ் பண்ணாமல் எடுக்கணுங்க. இதுதாங்க அந்த லைட் ஹவுஸ் அந்த ஷோ சொன்னேன் இல்லைங்களா, நைட்டு வந்து 9 o'clock ஒன்று, 10:30க்கு ஒன்றுங்க. இந்த லைட் ஹவுஸ் ஷோ நடக்கும்போது அங்கே கசிபோவில் வந்து பார்த்திங்கன்னா டிஜே போட்டு செம்ம பாட்டுங்க, பயங்கரமாக டான்ஸு. அந்த பீச்சில் வந்து அந்த மியூசிக்கோட டான்ஸ் பண்ணுறது அவ்வளோ நல்லா இருந்ததுங்க, செம்ம சூப்பராக இருந்தது. நம்ம நைட்டு பாருங்கள் MSC cruise எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மினிட்டுமே ரொம்ப ரசித்து என்ஜாய் பண்ண மாதிரி தான் இருந்தது. லைஃப்பில் வந்து கண்டிப்பாக க்ரூஸ் ஒரு டைமாச்சும் போயிட்டு வரணுங்க. அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ நாங்கள் வந்து 9 o'clock வந்து அந்த லைட் ஹவுஸ் ஷோ போனோம் இல்லைங்களா, முடிச்சுட்டு 9:30க்கு ஷிப்பில் வந்து தினமும் நைட்டு வந்து அந்த தேட்டரில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஷோ போடுவாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ இன்றைக்கி வந்து காமெடி ஷோ தாங்க. ஸோ அதையுமே மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே முடிச்சுட்டு வேக வேகமாக கிளம்பிட்டோங்க. க்ரூஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா நைட்டு 11:30க்கு எல்லாருமே க்ரூஸ்க்கு வந்துடணும். ஏன்னா யாருமே ப்ரைவேட் ஐலாண்டில் வந்து நைட்டு ஸ்டே பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா இன்றைக்கி 2 மணிக்கு வந்தது இல்லைங்களா, அடுத்த நாள் சாயங்காலம் 6 மணிக்கு தாங்க க்ரூஸ் வந்து எடுப்பாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம இங்கே ஐலாண்டில் தான் இருக்க போகிறோம். பட் நைட்டு வந்து யாருமே ஐலாண்டில் ஸ்டே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. 11:30க்கு எல்லாருமே க்ரூஸ் வந்துடணுன்ட்டாங்க. பட் ஆனால் 11:30க்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்துட்டாங்க. ஏன்னா அங்கங்கே வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எல்லோரும் கிளம்பிட்டாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பிச்சி விட்டுட்டே இருக்காங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப பக்காவாங்க, ஒரு ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குறை சொல்ல முடியாத அளவுக்கு பயங்கர பக்காவாக தான் பண்ணாங்க. அப்புறம் க்ரூஸ் ஷிப்லேயுமே டாப் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்குமே பார்ட்டி இருந்ததுங்க. தினமுமே நைட்டு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 11, 11:30 வரைக்கும் பார்ட்டி இருக்கும். ஸோ இன்றைக்குமே பார்ட்டி இருந்தது. ஸோ கொஞ்சம் பேர் வந்து ஷிப்பில் என்ஜாய் பண்ணுறவங்களும் பண்ணாங்க. கொஞ்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா லைட் ஹவுஸ் கீழே அந்த கசிபோ கிட்ட வந்து டிஜே போட்டு அங்கேயுமே டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து காமெடி ஷோவோட இந்த டே வந்து செம்ம ஹாப்பியாக எண்ட் பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ இதோட எண்ட் ஆகுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க.